எல்லாரும் எப்படி இருப்பீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாட்டு பொங்கல் வீடியோ எடுத்தோம், அதை பாருங்கள். எல்லாரும் பார்த்துட்டு சொல்லுங்கள், நல்லா காமெடியாக இருக்கும். நான் இது வந்து இன்ட்ரோ வீடியோ தான். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள், ரொம்ப காமெடியாக இருக்கும்.
வாங்க.
போடுங்க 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 சீட்டை. யாராச்சும் சின்ன பிள்ளை வந்து எடுப்பா. டேய் மதன, டேய் வா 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 சீட்டே டே.
காக்கா பரபர.
யாராச்சும் கொடுங்க டப்புன்னு. பேரை படிச்சு பாருங்கோ.
சீட்டு டப்பாக்குள்ள இருக்கு.
யாரு? மகேந்திரன். இவங்களுக்கு தான் விழுந்திருக்கு மாடு இப்போதைக்கு. இவங்க தான் முதல்ல ஓட்டிட்டு வரணும் மாடை.
கிழிச்சிடலாம்ல?
மகேந்திரன் வி புலர் கோயில் வாசல்ல தான் வச்சு இது சீட்டு குலுக்கி போட்டிருக்கோம். சக்க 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 சக்க.
அட்டாம்போச்சு கூட்டம்.
காய்ஸ், இப்போ சீட்டு குலுக்கி போட்டாச்சு. மகேந்திரன் அவங்க வீட்டு மாடு தான் முதல்ல வந்திருக்கு. இங்கே வா. இந்த தம்பி தான் சீட்டு எடுத்தாரு. நல்ல கைராசி. ஃபஸ்ட்டு அவங்க வீட்டு மாடு தான் வந்திருக்கு. அவங்களோட தான் முதல்ல ஓட்டிட்டு வரணும். அதையும் பார்க்கலாம்.
சிக்கும் பாய்ஸ்.
சிக்கம் பாய்ஸு இவரு தான் நாட்டாம எங்கள் ஊர். எப்படா அது? இப்போலேருந்து ஃபஸ்ட்டு மாடை இவங்களோட தான் அழைச்சிட்டு வந்துட்டாங்க.
பாவாடை வருதா பாரு முன்னாடி. மாட்டுக்கு ஐம்பது ரூபா தட்டோட வரணும். முன்னாடிலாம் கொடுக்க வேணாம்.
ஊதுறாரு.
நூறுரூவாயோ ஐம்பது ரூபாயோ வச்சு ஐம்பதோட வந்துருங்க. ஆமாம். ஏ மூட்டை ஐம்பதோ நூறோட வந்துடணும் தச்சனா. அங்கே அஞ்சு ரூபாயும் ரெண்டு ரூபாயும் எடுத்துகிட்டு வந்தீங்க, அதுக்கு தேங்காய் உடைக்கப்படாது.
சோழி முடிஞ்சதுங்கிறாரு. ரத்து ரத்து.
ம் தாண்டி விட்டு எங்கடா கீழே விழுதியா?
ஏய் அதான் தாவுது. அதான்
ஐயா நீங்க வேற.
மறுபடியும் மறுபடியும் என்ன எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
எரிஞ்சிட்டு இருக்குதா அப்படியே?
அதை தான் நானும் சொல்றேன். இந்த பாரு ஐயா, ஒரு ஆள் சாம்பிராணி எடுத்துக்கணும், ஒரு ஆள் தண்ணி.
ஒரு ஆள் மஞ்சள் சோடத்தை
அது கீழே சொல்ற அதெல்லாம் யாராச்சும் எடுப்பா நீ இதா வேட.
அது சரி வராது. அது ஆளுக்கு ஆளு வீசுட்டு இரு வரோம். ஆ, ஒரே காலில் கொண்டு ஓகே சூடுங்க. இன்னும் பத்திங்க.
சூடு கிளப்பி இதுலயே போட்டுவா?
ஆ, ஒரே இதில் கொட்டி சொல்றேன். ஒரே இதில் கொட்டு, எல்லாத்தையும் கொட்டுங்க. பத்திங்க. ஒரு வெத்தலையும் பார்க்க வை. சுத்தணும்ல. ஓ போதும், ஒண்ணுல குத்திப்போம்.
போதுமா?
ம் ஒண்ணு சும்மா இங்கே இது எடுத்துட்டு போக முடியாதுல்ல.
சரி, என்ன என்ன யாரு கொண்டாந்துருக்கா? இந்த கொண்டா.
கொண்டா கொண்டா எல்லா பத்தி.
இந்த
அது கொஞ்சம் இருக்கட்டும். அம்மா
தனியா தான்.
தனியாக எடுத்துட்டு தேங்காய்லாம் உட, தேங்காய்லாம் உட.
அடி இந்தா.
உட எல்லாத்தையும்.
அது டிஸ்போஸ் பண்ண தேங்காய்.
வேணாம்.
எனக்கு மட்டும் தனியா எடுத்துடா.
நெருப்பு உண்டாக்கி.
நீ செத்தங்க வா.
இங்கிட்டு வா, நீ தான் ஹைட்டா தானே இருக்கா. சரிடா, உன்னை கவர் பண்ணிட்டேன், வாடா முதல்ல.
இங்கெல்லாம் கவர் பண்ணா அடி தம்மு.
அடி டம்மா டம்மா தான் அடி தான். வா நாளைக்கு வா, நாளைக்கு தெரியும் வா. சக்க சக்க. இதான் அங்காடி பார்த்து வாங்க.
அங்காடி
அவ்வளோ டேமேஜாக இருக்கு. அங்காடியும் இதே மாதிரி தானே இருக்கு. நீ வேற நம்ம போகிறது தான் இங்கே. ஆ
அவ்வளவுதான். வா வா, எடு எடு எடு.
எடுங்க எடுங்க எடுங்க.
நீ அப்புறம் கொளுத்தி விட்ட அப்புறம்.
இரு.
இரு, பத்து நிமிஷம் ஆகட்டும்.
இன்னும் எங்க?
அங்க வேற கத்திட்டு இருக்காங்க. ஏ ஆளுக்கு ஒரு இது எடுங்கடா.
இல்லடா மேல போடுறது எடுடா.
போ போ, பொங்கலா பொங்கல். ஏய் மாட்டு மேல தெளிங்கடா.
அடா
ஓ வந்துட்டு இருக்கியா?
அடா, மாட்டை என்ன கொஞ்சம் நவுத்திக்கிட்டா இந்த பொத்துக்குள்ள போதா இப்படி போகலாம்ல. அடா, மாட்டை இங்க நவுத்திக்கிட்டா அதுக்குள்ள எங்க போறத பாரு.
சக்க சக்க சக்க.
இதுல பா, ஆ, ஆ, இதுல பா.
தல தண்ணி முடிஞ்சிட்டா? ஆ
தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு, ஊத்துக்க. இதுல ஊ- ஆ.
என்ன போதுமா? இது என்ன ஊத்திட்டு போறியே?
ஆ ஆ பத்தாச்சு.
இல்லை, ஏய் போ அங்கிட்டு.
ஏய், இதெல்லாம் இங்க ஒண்ணும் பண்ண கூடாது.
சக்க சக்க சக்க. இது மாட்டு பொங்கலோட கிளைமேக்ஸ் சொன்னீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க, பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சம்பவம் நடந்தது நேத்தி. மாட்டு பொங்கலுக்கு மாடை விரட்டி முடிச்சுட்டு வீட்டில் போய் மாடெல்லாம் கட்டிட்டு நாங்கள் பிள்ளையார் கோயிலுக்கு எப்போதும் தீவார்த்தனை எடுக்கிறதுக்காக போவோம். அப்போ என்ன பண்ணிட்டாங்க எங்கள் பசங்க எல்லாம் தீவார்த்தனை எடுத்து முடிச்சோன்னா நாங்கள் எப்போதும் கலர் குழம்பாவும் மூஞ்சியில் பூசிப்போம். அது மட்டும் இல்லை, இன்னொரு சம்பவம், எல்லாம் தீவார்த்தனை வாழைப்பழம் இருக்குல்ல, பூசாரி எல்லாருக்கும் வாழைப்பழம் அரிஞ்சு கொடுத்தாரு சாப்பிடுங்கடான்னு. இவன் என்ன பண்ணான், வாழைப்பழத்தை குழப்பி என் மூஞ்சில் அப்பி விட்டானோ ஃபுல்லாக, உடம்பு ஃபுல்லாக. அது மட்டும் இல்லை, இன்னொரு பையன் மேலே எங்கள் ஊரில் அடிக்கடி ராலி போவோம், சகடமங்கலம் பக்கத்து ஊர். அங்கே வந்து டிபிசி இருக்குது, நெல் ஏற்றுற ராலி போவோம். கோயில் பக்கத்தில் ஒரு பைப்பு லைன் அதை உடச்சிட்டு அதுக்குள்ளே குழி வெறும் சேறு தண்ணியாக இருந்தது. அதை வாளியில் மட்டும் ஒரு பையன் மேலே ஃபுல்லாக ஊற்றி கில்லி படத்தில் பிரகாஷ்ராஜ் சார் மே சேற்றுல விழுந்து மறுபடியும் அவங்கள குளிப்பாட்டி அதேமாரி ஆக்கிட்டானோ. அது okay friends, tata bye bye see ya. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெகநாதன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.